வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் உள்மனசு சேனலிலிருந்து பேசுறேன். இந்த உலகம் ஒரு தேவையின் விதியில்தான் இயங்குகிறது. எந்த சூரியனுக்காக நாம் குளிர்காலத்தில் ஏங்கி தவிக்கிறோமோ, அதே சூரியனை கோடை காலத்தில் நாம் வெறுக்கிறோம். கதையை சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில என்னைக்காவது இப்படி நடந்திருக்கா? நாம யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கல, ஆனா நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறீர்களா? இல்லை, உங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து உங்களை அந்த ஆபத்திலிருந்து காப்பாத்தியிருக்காங்களா? அப்படி ஒரு உண்மை சம்பவம் உங்க வாழ்க்கையில நடந்திருந்தா அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த கதையை கேளுங்க. இது உங்க நம்பிக்கையை அப்படியே மாத்திடும். ஒரு பெரியவர் கையில் ஊன்றுகோல் உதவியுடன் ஒரு குளத்தின் கரையில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஆச்சரியமான காட்சியை அவர் கண்டார். ஒரு ஆமை குளத்திலிருந்து மெதுவாக வெளியே வந்து கரையில் நின்றது. அப்போது கரையில் காத்திருந்த ஒரு தேள் சற்றும் யோசிக்காமல் அந்த ஆமையின் முதுகின் மேல் ஏறி அமர்ந்தது. அந்த ஆமையும் அதை சுமந்து கொண்டு மீண்டும் குளத்திற்குள் சென்று நீந்தத் தொடங்கியது. முதியவருக்கு பெரிய ஆச்சரியம். இது என்ன விசித்திரம்? ஒரு தேளும் ஆமையும் எப்படி நண்பர்களாக முடியும்? இது எங்கே போகிறது என்று பார்க்க ஆசைப்பட்டார். அந்த வயதான காலத்திலும் முழு குளத்தைச் சுற்றி ஓடி மறுபுறம் சென்றார். அங்கே ஆமை தேளை கரையில் இறக்கிவிட்டது. தேள் மின்னல் வேகத்தில் ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடியது. முதியவர் அந்த தேளை விடாமல் பின்தொடர்ந்தார். அது ஒரு கோவிலுக்கு அருகே சென்றது. அங்கே ஒரு பக்தர் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்திருந்தார். முதியவர் இதை பார்த்ததும் பதறிப்போனார். ஐயோ, இந்த தேள் இவரைத்தான் கொட்டப் போகிறது. இறைவன் என்னை இங்கு அனுப்பியதே என் தடியால் இந்த தேளை அடித்துக் கொன்று அந்த மனிதரை காப்பாற்றத்தான் போலிருக்கிறது என்று நினைத்து அவர் தடியை ஓங்கினார். ஆனா அங்கேதான் அந்த அதிசயம் நடந்தது. அந்த பக்தரை நோக்கி ஒரு விஷப்பாம்பு சீறிக்கொண்டு வந்து கொண்டிருந்தது. அதை அந்த பக்தர் கவனிக்கவில்லை, ஆனால் தேள் கவனித்துவிட்டது. தேள் நேராக போய் அந்த பாம்பின் தலையில் தன் கொடுக்கால் ஒரே குட்டு. தேளின் விஷம் ஏறியதும் பாம்பு அங்கேயே சுருண்டு விழுந்து மயங்கியது. காரியம் முடிந்ததும் அந்த தேள் அமைதியாக அங்கிருந்து மறைந்தது. பக்தர் தியானம் முடித்து கண்களை திறந்தபோது முதியவர் நடந்த அனைத்தையும் அவரிடம் சொன்னார். தம்பி, இன்று உனக்கு ஒரு அதிசயம் நடந்தது. உன்னை காப்பாற்ற ஒரு தேள் ஆமை முதுகில் ஏறி குளத்தை தாண்டி வந்து உன்னை கடிக்க வந்த பாம்பை கொன்றுவிட்டது. இறைவன் உன்னை பாதுகாத்து விட்டார் என்று சொல்லி அழுதார். பக்தர் நெகிழ்ச்சியுடன் இறைவனிடம், இறைவா, நீ எவ்வளவு கருணை மிக்கவன் என்று வேண்டினார். அப்போது ஒரு அசரீரி கேட்டது, மகனே, ஒரு சாதாரண முதியவரே உன்னை காப்பாற்ற தடியுடன் இவ்வளவு தூரம் ஓடி வரும்போது உன்னை படைத்த என் தடி சும்மா இருக்குமா? உன்னை பாம்பு தீண்ட வரும் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் தேள் வடிவில் வந்து உன்னை காப்பாற்றினேன். இறைவனின் நீதி பற்றி நமது முயற்சியும் பக்தியும் உண்மையாக இருந்தால் தெய்வம் நேரடியாக வராவிட்டாலும் ஏதோ ஒரு வடிவில் வந்து நமக்கான நீதியை வழங்கும் என்பதற்கு இந்த கதை ஒரு சாட்சி. நண்பர்களே, இறைவனின் நீதி மேல நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு யாராவது அநீதி செஞ்சா அந்த தடி ஒரு நாள் நிச்சயம் சுழலும். உங்களுக்கு நல்லது நடக்க தாமதமாகுதுன்னா ஏதோ ஒரு நல்லதல்ல, மிகச்சிறந்த ஒன்று உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால்தான் இறைவன் உங்களை காத்திருக்க வைக்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தந்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த அதிசயங்களை கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. இன்னும் இது போன்ற பல கதைகளுக்கு நம்ம உள்மனசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை நான் எப்போதும் சொல்வது போல, ஏதாவது சாதித்து காட்டுங்கள். இந்த உலகம் உங்களைப் போல வாழ ஆசைப்படட்டும். நன்றி.